புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் 3-ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அண்மையில் ஃபெஞ்சல் புயலால் கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் குடியிருப்புகள், விவசாய நிலங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் டிசம்பர் 21ஆம் தேதி 1-ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. மீனவர்கள் கவனமுடன் மீன்பிடிக்கச் செல்லவும் அறிவுறுத்தப்பட்டனர். இந்நிலையில் புதுச்சேரி பழைய துறைமுகத்தில் 3-ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் புயல் எச்சரிக்கை பலகையில் துறைமுகத்திற்கு அச்சுறுத்தும் வகையிலான புயல் உருவாகி இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு தின கொண்டாட்டத்திற்காக சுற்றுலா பயணிகள் பெருமளவில் புதுச்சேரியில் குவிந்து வரும் நிலையில் புயல் கூண்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.